அந்த மாதிரியான காட்சிகளில் நடிக்கிறதுக்கு எனக்கு ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்றதுல கொஞ்சம் கூட அர்த்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி நடிகை தர்ஷா அவங்களுடைய ராணி படத்துல நடிச்சிருந்த நிர்வாண காட்சியை பத்தி மனம் திறந்து பேசியிருக்காங்க. தர்ஷனா ராஜேந்திரன் வெகு சில படங்கள்லயே நடிச்சிருந்தாலுமே கூட இந்த படங்கள் மூலமா மலையாள ரசிகர்கள் மத்தியில பிரபலமாயிருக்காங்க. சுமார் இருபது படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய இவங்க ஹிருதயம், ஜெய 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 ஹே, துறைமுகம், புருஷோபிரதம் மற்றும் விரைவில் சந்திப்போம் அப்படின்ற மாதிரியான படங்களை நடிச்சு பிரபலமானாங்க. தமிழ்ல இரும்புத்திரை, கவன் போன்ற படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. தமிழ் ரசிகர்கள் மத்தியில நல்ல ஒரு பரிச்சயமான ஆளுனே சொல்லலாம். தர்ஷனாவுடைய சமீபத்திய படம் பாரடைஸ். அண்ட் இதுல இவங்க ரோஷன் மேத்யூ கூட நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இலங்கை இயக்குனர் பிரசன்னா தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நடிகர் தர்ஷனாவுடனான சமீபத்திய நேர்காணல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆணும் பெண்ணும் அப்படின்ற ஒரு அந்தாலஜி படத்துல இருந்து ராணின்ற பிரிவுல தான் ரோஷன் மேத்யூ கூட வந்து நான் வேலை செஞ்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அது வந்து ஒரு சிறுகதை, அந்த கதையை வந்து அப்படியே தழுவிதான் இந்த படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம உங்களுடைய அந்தரங்க காட்சிகள்லாம் இந்த மாதிரி படத்துல இருக்கும்போது உங்களுக்கு சங்கடமா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, நானும் ரோஷனும் காலேஜ்ல உட்காந்து எப்படி பேசுறோமோ அதே மாதிரியான சீன் தான் இந்த மாதிரியும் நான் கொஞ்சம் கூட வந்து யோசிக்காம நடிச்சிருக்கேன். ஸோ அதுக்கும் இதுக்கும் பெருசா எனக்கு வித்தியாசமே தெரியல. அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி காட்சிகள்ல எனக்கு உடை வேணும் அப்படின்னு கேட்கறது வந்து கொஞ்சம் கூட அர்த்தமே இல்லாத மாதிரி இருக்கு. ஸோ நடிப்பை நடிப்பா மட்டுமே பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சைட்ல இருந்து தர்ஷனாவும் சொல்லியிருக்காங்க.